ஐயப்பன் கோவிலில் செய்யவே கூடாத 4 விஷயங்கள். உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்கும்னா சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல 18 படி ஏறதுக்கு முன்னாடி வலது பக்கத்தில் இருக்கிற கருப்பு சாமியை நீங்கள் வணங்கணும். வணங்காமல் போனீங்கன்னா உள்ள இருக்கிற ஐயப்பனை பார்த்து உங்களுக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை. காரணம், அந்த காட்டு வழியாக நீங்கள் கோயிலுக்கு வரும்பொழுது உங்களை பாதுகாத்து கூட்டு வந்தது அந்த கருப்பசாமி தான். ஸோ அவரை வணங்காமல் அவருக்கு நன்றி சொல்லாமல் நீங்கள் அந்த படிக்கட்டு மேலே ஏறினீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு வந்ததே வேஸ்ட்டு தான். ரெண்டாவது, 18 படி ஏறின பிறகு நீங்கள் டைரெக்டாக ஐயப்பன் பார்க்க உள்ளே போகவே கூடாது. இடது பக்கத்தில் இருக்கிற அந்த மணியை பார்த்துட்டு தான் போகணும். காரணம், உண்மையான ஐயப்பன் சிலையை அந்த மணி தான். பரசுராமால் செய்யப்பட்ட உண்மையான சிலை வந்து டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ ஒரு தீ விபத்தில் அந்த சிலை வீண் போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த சிலையை ஒரு மணியை செஞ்சு அந்த கோயிலுக்கு இடது பக்கத்தில் அந்த படிக்கட்டுக்கு ஏறி பார்த்தீங்களா, ஏறி முடிச்சு அந்த இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மணி இருக்கும். அதுதான் உண்மையான ஐயப்பன் சிலை. அதாவது அந்த ஐயப்பன் கோயிலில் செய்யப்பட்ட முத முத ஐயப்பன் சிலை அதுதான். 18 படி ஏறின பிறகு கண்டிப்பாக அந்த மணியை நீங்கள் கும்பிட்டு தான் போகணும். மூணாவது, சன்னதிக்குள்ள போகும்போது மூணாவதாக ஒரு விநாயகர் சிலை இருக்கும். அந்த விநாயகர் சிலையை தப்பி தவறி கூட தொடவே கூடாது. தொடாம தான் நீங்கள் வேண்டணும். அந்த சிலை வந்து நாகசாபத்தின் அடையாளமாக இருக்குன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பின்னாடி வேற கதையே இருக்கு. நாலாவது, ஐயப்பன் கோயிலுக்கு நீங்கள் பச்சை கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு போகவே கூடாது. அதே மாரி நீங்கள் போனீங்கன்னா சன்னதிக்குள்ள போகும்போது சட்டை கழட்டிட்டு தான் போகணும். இல்லை கருப்பு கலர்லையோ இல்லை நீல கலர்லையோ நீங்கள் சட்டை போட்டு போகலாம். பச்சை நிறத்தில் ட்ரெஸ் அணியிறது சூழ்ச்சிக்கிற அரக்கனை குறிக்கிறதாமா. அதனால் அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் அணியவே கூடாது சன்னதிக்குள்ள.